அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக Anusha nakshatra சனியின் ஆதிபத்தியத்திற்கு உண்டான நட்சத்திரம். நேர்மையாக நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம். நல்ல பண்புகளை வந்து மற்றவர்களிடத்தில் வெளிக்காட்டி நல்ல பெயரை வாங்கக்கூடிய நட்சத்திரம் Anusha nakshatra. எல்லா விஷயங்களிலும் வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்துக் கொள்ளக்கூடிய நட்சத்திரம். அனுஷத்திற்கு நட்சத்திரத்திற்கு அதிபதி தான் சனி. ஆனால் ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகளும் அதி தேவர்களும் இருப்பாங்க. அந்த அதி தேவதைகளையும் அதி தேவர்களையும் நீங்கள் வணங்கும் பொழுது ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். இந்த ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட அதி தேவர்களை நீங்கள் வணங்க வேண்டும், அதி தேவதைகளை வணங்க வேண்டும். உங்க ஜென்ம நட்சத்திரமான அனுஷத்திற்கு உண்டான அதி தேவதை யாருன்னு கேட்டா மகாலட்சுமி. மகாலட்சுமி அந்த அம்மனை தான் நீங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபட வேண்டும். ஏன் ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபட வேண்டும் என்றால், உங்களுடைய ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். உங்களுடைய நட்சத்திரத்தையும் வேகமாக அன்றைய நாளன்று கடந்து கொண்டிருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகாலட்சுமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள், பூஜை மார்க்கங்கள், பிரீத்தி பூஜைகள் இது எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் வளம், மன வளம், பொருள் வளம் எல்லாம் மேலோங்கும், நல்ல உயர்வை தரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அந்த மாதம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா அந்த சந்திரகாந்த சக்தியை முழுமையாக நீங்கள் அன்று பெறுவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய நட்சத்திரத்தை சந்திரன் வந்து கடந்து போறார். அப்போ அந்த சந்திரனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனோகாரகன், மனதுக்கு உண்டான காரகனாக ஜோதிடவியாளர்களும் ஆன்மீகாளர்களும் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த மனம் உங்களுக்கு லகுவாகும். மனம் லகுவானால் புத்தி சரியாக வேலை செய்யும். அப்போ உடலும் மனமும் சரியான பாதையில் இயங்கும். அப்போ முடிவுகள் சரியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு வரும். ஒவ்வொரு மாதமும் ஜென்ம நட்சத்திரத்தை உங்களுடைய தினசரி கேலண்டர்ல பார்த்துக்குங்க. ஒரே ஒரு முறை மட்டும் வரும். இந்த ஒரு ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அந்த நாளன்று ஜென்ம நட்சத்திர நாளன்று முடிவெட்டுதல் கூடாது, முகசவரம் செய்தல் கூடாது, எண்ணெய் ஸ்நானம் செய்தல் கூடாது.
நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடாது. ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, உங்களுடைய சூக்கும தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம சக்தி வெளியேறிடும், கரைஞ்சு போயிடும். நாம் வழிபாட்டு முறைகள் மூலமாகவும் யோக அபியாசங்கள் மூலியமாகவும் தியானங்கள் மூலியமாகவும் இந்த நாளை வந்து நம்மளுடைய ஆன்ம சக்தியை வந்து பெருக்கிறதுக்கு உண்டான இந்த நாளில் அந்த சக்தியை விரயம் செய்யக்கூடாது. அதனால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான அதி தேவதையான மகாலட்சுமியை வணங்குங்கள். இந்த மகாலட்சுமியை வணங்கும் பொழுது நல்ல உயர்வுகளை நீங்கள் பெறுவீர்கள். அதுவும் குறிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். இதுதான் ரகசியம். மற்ற நாட்களை வணங்குவதை காட்டிலும் ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்கும் பொழுது அந்த வேண்டுதல், நீங்கள் எதை நினைத்து வேண்டுகிறீர்களோ அது விரைவிலேயே உங்களுக்கு அது நிறைவேறும். இது நீங்கள் அனுபவத்தில் தான் உணர முடியும். நன்றி. நம சிவாய.